தன்னே நானண்ணாம் நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணா ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
டே செய்ய கானகத்திலே திணையை ஆத்தான் வீதைக்க கந்தன் காலாலே தூதித்தும் மனம் காலித்தார்.
ஏய் செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணா ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
டே செய்யற் சொல்லறிய நல்ல தீனம்மாம் அம்மா வானத்தில் சோமவாரம் சுக்லாபட்சம் மான நேரம்மாம்.
செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணா ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னா.
டே செய்யற் விதை விதைக்கும் வெட்டி தனையே ஆசிரத்தில் வைத்து விளைவு நீளம் ஈது வென்று தானே மகிழ்ந்தார்.
செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணா ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யற்காடு வெட்டி சீரை ஒதுக்கி ஆக்கிறவாரெல்லாம் கந்தர்வாடி வேலன்னைத்தான் தான் தோழுது.
ஏய் செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
டே செய்யற்காடு வெட்டி சீரை ஒதுக்கி ஆக்கிறவாரெல்லாம் கந்தர்வாடி வேலன்னைத்தான் தான் தோழுது.
ஏய் செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
டே செய்யற் நன்று தேனை ஏறு கரத்தான் தங்கை மாது தான் எடுத்து தான் கொடுத்து அவர் விதைக்க.
ஏய் செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யற் மறையறிய செந்தேனையை அவர் விதைக்க வளமுடனே மாறி பெய்து மூளை மூளைக்க.
ஏய் செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
செய்யற் தன்னண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.
ஏய் செய்யாதண்ணாம் தன்னே நானண்ணாம் ஓ நானாம் தானே நானே நன்னே நானே நன்னாம்.